பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
குளித்தலை அருகே பொய்யாமணியில் திமுக மேற்கு ஒன்றியம் சார்பில் நான்காண்டு சாதனை விளக்க பொதுக்கூட்டம் நடந்தது. கரூர் மாவட்டம் குளித்தலை மேற்கு ஒன்றியம் சார்பில் நாடு போற்றும் நான்காண்டு தொடரட்டும் இது பல்லாண்டு சாதனை விளக்க பொதுக்கூட்டம் குளித்தலை வட்டம் பொய்யாமணி கலைஞர் திடலில் நடைபெற்ற. இக்கூட்டத்திற்கு குளித்தலை மேற்கு ஒன்றிய பொறுப்பாளர் தியாகராஜன் தலைமை வகித்தார். செந்தில் ராமசாமி வரவேற்புரையாற்றினார். குளித்தலை எம்எல்ஏ மாணிக்கம் சிறப்புரையாற்றினார். தலைமை கழக பேச்சாளர் செந்தில் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினார். இதில் மாவட்ட, ஒன்றிய, நகர நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர்.
அவர்கள் நம்ம ஊரை சேர்ந்த திருமூர்த்தி அவர்களின் மகன் பிரபு அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் சென்னையிலே, ஈரோட்டிலே, நேற்று கூட பரமத்திலே அரவாக்குறிச்சி தொகுதியிலே ஒரு சிறப்பான ஒரு கூட்டத்திற்கு தலைமை கழக பேச்சாளராக கலந்து கொண்டுள்ளார். அவருக்கு இன்று நம் ஊரிலே பேசுவதற்கு ஒரு சிறப்பான வாய்ப்பு கிடைத்துள்ளது. நான் இன்று பேச வேண்டும் என்ற கட்டாயப்படுத்தியதன் காரணமாக அவர் இன்று நமது கூட்டத்திற்கு வருகை தந்துள்ளார். அவரை மேலும் மேலும் நமது ஊருக்கும் நமது ஒன்றியத்திற்கும் நமது தொகுதிக்கும் பெருமை சேர்க்கும் விதத்திலே அவர் பல்வேறு பரிசுகளையும் பல்வேறு பெரும் பேரும் புகழும் வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த கூட்டத்திலே நமது ஊரின் சார்பாக இளம் பேச்சாளர் அவர்களை சிறப்புரையாற்றுமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நாடு போற்றும் நான்காண்டு தொடரட்டும் இது பல்லாண்டு என்கின்ற சாதனை விளக்க பொதுக்கூட்டத்திற்கு தலைமையேற்று இருக்கின்ற நம்முடைய மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் அவர்களே, அண்ணன் பல்லவிராஜா அவர்களே, ஒன்றிய செயலாளர் அண்ணன் தியாகராஜன் அவர்களே, மற்றும் எனக்கு பின்னால் உரையாற்ற இருக்கின்ற முதன் முதலாக நம்முடைய மண்ணிலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மேடையிலே முதன் முதலாக ஏறி பேசினேன். அன்றைக்கு தட்டி கொடுத்தவர்கள் இந்த மேடையிலே இருந்தவர்கள். அதே மேடையிலே இன்றைக்கு ஐந்தாண்டுகளுக்கு பிறகு.
பாலைவனம் பூக்குமடா.